கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். சாலமோன் ஞானி அவர்கள் நம்முடைய வார்த்தைகள் மறுபுறம் கர்த்தருடையதாக இருக்கிறது. மனிதனுடைய யோசனைகள் பல வகைப்பட்டாலும் ஆவியானவருக்குள்ள ஒரு மனிதன் வாழ்கின்ற போது ஆவியானவருடைய ஏவுதல், ஆவியானவருடைய தூண்டுதல், எந்த வார்த்தைகளை எந்த நேரத்திலே பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதெல்லாம் ஆவியானவருக்குள்ளே நாம் வாழ்வோம் என்று சொன்னால் சரியான நேரத்திலே சரியான வார்த்தைகளை கர்த்தர் ஆவியானவர் நமக்கு கொடுப்பார். அதை தான் இங்கு பதிவு செய்கிறார். மனிதனுடைய யோசனைகள் எப்படி ஒன்னாலும் வாய் பேசிவிடும். நாவின் பிரதி உத்தரம் அது கர்த்தருடையது, அதாவது மறுபக்கம், நாவின் அது மறுபக்கம் கர்த்தருடைய வார்த்தை என்று தெளிவுபடுத்துகிறார். அப்போ இதிலிருந்து கிடைக்கின்ற சிந்தனை என்னவென்று சொன்னால், நாம் ஆவியானவருக்குள்ள, கர்த்தருக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள, கடவுளுக்கும் நமக்கும் நல்ல உறவில் இருக்கின்ற போது, ஜெபத்தில் இருக்கின்ற போது, விசுவாசத்தில் இருக்கின்ற போது தேவையற்ற வார்த்தைகள் நம்முடைய வாயிலே புறப்படாது. உண்மை. கடவுளுக்குள்ள இல்ல, அப்படி இல்ல, நாம் கடவுளுக்குள்ள வாழல அப்படின்னு சொன்னா இந்த வாயில் வார்த்தைகள் தேவையற்ற வார்த்தைகள் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நீதிமொழிகள் 16வது அதிகாரம் முதலாவது வசனத்தின்படி நாம் கர்த்தருக்குள் வாழ்வோம் என்று சொன்னால் வார்த்தைகள் சரியான வார்த்தைகளாக கடவுள் நமக்கு கொடுப்பார் என்பதுதான் உண்மை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.